Hello friends, welcome back Speed News channel. ஒரே நாளில் திருச்செந்தூர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் புரட்டி போட்டுருச்சு கனமழை என்று தான் சொல்லணும். ஆமாங்க, ஒரே இரவில் பெய்த மிகப்பெரிய கனமழை காரணமாக திருச்செந்தூர் கோவிலை சுற்றி தற்போது வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கு. அந்த வெள்ளப்பெருக்கு காரணமாக கோவிலில் பல இடங்களில் தண்ணீர் புகுந்திருக்கு. ஸோ கோவிலை சுற்றியும் தண்ணீர் சூழ்ந்ததுனால பக்தர்கள் தரிசனம் செய்ய முடியாத சூழ்நிலை தற்போது ஏற்பட்டிருக்கு. தற்போது அந்த ஒரு நிலையில் அங்கே இருக்கக்கூடிய வீடியோ தான் வெளியாயிருக்கு. வெளியான அந்த வீடியோவை தான் இப்போ நாம் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ திருச்செந்தூருடைய லைவ் அப்டேட்களை இப்போ இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ முருகன் என்று சொன்னாலே நம்ம நினைவிற்கு ஞாபகம் வருவது அறுபடை வீடுகள் தான். அறுபடை வீடுகளில் ரெண்டாவது படை வீடு திருச்செந்தூர் படை வீடு. அறுபடை வீடுகளில் ஐந்துமே வந்து மலை மீது இருக்கும். ஆனால் இந்த ஒரு படை வீடு மட்டும் கடலுக்கு பக்கத்தில் கீழேயே இருக்கும். அதனால் இந்த படை வீடு வந்து ரொம்ப ஸ்பெஷலான படை வீடாக பார்க்கப்படும். மேலும் இந்த படை வீடை சுற்றி கடல் இருந்தாலும் இது வரைக்கும் எந்த வித பெரிய அசம்பாவிதமும் நடந்தது கிடையாது. ஆனால் அப்பப்போ மழையால் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சில பாதிப்புகள் ஏற்படுவது வழக்கம். அந்த மாதிரி இப்போ திருச்செந்தூர் முருகன் கோவிலை சுற்றி வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு அந்த இடமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பக்தர்கள் நடமாட முடியாத நிலைமை ஏற்பட்டிருக்கு. மேலும் அந்த மாதிரியான ஒரு நிலைமையில தற்போது வீடியோவானது வெளியாயிருக்கு. வெளியான அதை தான் இப்போ நான் இந்த வீடியோவில் வந்து உங்ககிட்ட காட்ட போகிறேன். ஸோ திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு போகணும் அப்படின்ட்டு பிளான் ட்ரிப் போட்டிருக்கிறவங்களா தற்போது நிலைமை என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. மேலும் ஒரே நாளில் பெய்த கனமழையால் தான் இவ்வளோ பெரிய வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. அதனால் ட்ரிப் போகணும்னு நினைக்கிறவங்க இப்போ போகலாமா வேணாமா அப்படிங்கிறத எல்லாமே வந்து யோசிச்சுக்குங்க. ஏன்னா போயிட்டு சுவாமி தரிசனம் பண்ண முடியாமல் வர்றது வேஸ்ட்டு. அவ்வளோ தூரம் திருச்செந்தூர் போகிறோம், சுவாமி தரிசனம் ஃப்ரீயாக வந்து பண்ணணும். இப்போ சுவாமி தரிசனம் பண்ண முடியாத அளவுக்கு வெள்ளப்பெருக்கு சூழ்ந்திருக்கு. சூழ்ந்த அந்த இடத்த வந்து முதல்ல இப்போ இந்த வீடியோவில் வந்து பாருங்கள். ஸோ இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய காட்சி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கடலுக்கு பக்கத்தில் நாம் நடப்போம்ல அந்த இடம், அந்த இடத்துல எவ்வளோ தண்ணி பார்த்தீங்கன்னா பாருங்களேன். ஸோ இந்த தண்ணி பார்க்கும்போது ஏதோ ஆற்றுக்குள்ளே இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீல் இருக்கும். ஆமாங்க, ஆற்றுக்குள்ளே இருக்கிற மாதிரியே தண்ணி அந்த இடத்த சுற்றி சூழ்ந்திருக்கு. ஸோ ஒரு இடம் விடாமல் கோவிலை சுற்றியும் தற்போது வெள்ளப்பெருக்கு இந்த மாதிரி ஏற்பட்டதுனால பக்தர்களுடைய தரிசனம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிறைய பாதிக்கப்படுது. மேலும் இந்த பாதிப்பில் இருக்கும்போது இப்போ நீங்கள் கோவிலுக்கு போகலாமா வேணாமா அப்படிங்கிறத எல்லாமே பிளான் பண்ணிக்கோங்க. ஸோ கோவிலுக்கு போகணும்னு நினைக்கிறவங்க கோவில் நிர்வாகத்தை காண்டாக்ட் பண்ணி இப்போ வரலாமா, இப்போ ஃப்ரீயாக இருக்கா, இப்போ தண்ணீர் எதுவும் இல்லையா அப்படிங்கிறத எல்லாம் கிளியர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு பிளான் பண்ணிக்கோங்க.
ஸோ திருச்செந்தூர் முருகன் கோவிலில் இந்த மாதிரி வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது அங்கே இருக்கிறவங்களுடைய பெரும் அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்தியிருக்கு. மேலும் இதே போல தான் சென்ற ஆண்டும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆண்டு இறுதியில் இதே போல் மழை அதிகமாக பொழிஞ்சு வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு அப்பையும் பாதிப்பு ஏற்பட்டது. திரும்ப இப்போ அதே மாதிரி பாதிப்பு ஏற்பட்டிருக்கு இந்த வருடம் கடைசியோ. இப்போ தான் இந்த வருடத்தில் வந்து மிக்ஜாம் புயல் காரணமாக சென்னையை உலுக்கி எடுத்தது. அதுக்கப்புறம் திருப்பதியிலையும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. ஆனால் பெருமளவில் பாதிப்பு இல்லை. மீண்டும் தற்போது திருச்செந்தூரில் ஏற்படுது. மேலும் இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கனமழை நிறைய இடங்களை வாட்டி வதைக்குது. ஸோ திருச்செந்தூர் மட்டும் இல்லாமல் திருச்செந்தூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய பல ஊர்களில் இருக்கக்கூடிய டேம்கள்லாம் நம்பி அங்கே இருக்கக்கூடிய பக்கத்து வீடுகள்லாம் பாதிப்பு அடைகிற மாதிரி வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கு. மேலும் இப்போ வெள்ளப்பெருக்கு காரணமாக முற்றிலும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மாதிரியான ஒரு சூழ்நிலை வந்து திருச்செந்தூர் சுற்றி போயிட்டுருக்கு. திருச்செந்தூர் திருச்செந்தூர்னு சொல்கிறேனே, இவ்வளோ சொல்கிற அளவுக்கு திருச்செந்தூர் முருகன் கோவில் ரொம்ப ஸ்பெஷலாக அப்படின்னு கேட்டிங்கன்னா, அப்கோர்ஸ் கண்டிப்பாக வந்து திருச்செந்தூர் கோவில் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் தான். ஏன்னா அனைவருமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திருச்செந்தூர் போனாவே அந்த அதிசயத்தை வந்து உணர முடியும். அதில் மெயின் அதிசயம் என்னன்னா, இங்கே முருகன் வந்ததுடைய சாட்சி தான். முருகன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், போர் புரிந்து ஒரு அசுரனை அழித்து அதற்கு பிறகு இங்கேயே வந்து உக்காந்து மக்களாகிய நமக்கு நன்மை செய்வதற்கு அதே இடத்துல ஆசீர்வதிக்கிற மாதிரி ஒரு இதை வந்து உருவாக்கியிருக்கிறாரு. அந்த உருவாக்கின அந்த ஒரு இடம் கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இன்னும் இருக்கும். அவர் போர் புரிஞ்ச அந்த இடத்துல ஒவ்வொரு வருடமும் கந்தசஷ்டி விழாவானது கொண்டாடப்படும். அதுக்கப்புறம் முருகன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே மக்களுடைய தாகத்தை தீர்ப்பதற்கு நாளி கிணறுன்னு ஒரு கிணத்தை வந்து உருவாக்குனார். அது இன்றளவும் இருக்குது. சின்ன கிணறாக இருந்தாலும் வத்தாத தண்ணீர் அங்கே வந்துக்கிட்டே இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இங்கே அவர் வந்து சிவலிங்கத்தை மண்ணில் செய்து வழிபட்டு இருக்கிறாரு. அந்த சிவலிங்கமும் இன்று அளவும் இந்த கோவிலில் வந்து பார்க்க முடியும். இப்படி பல அதிசயங்கள் இவர் இருந்ததற்கான சான்று இங்கு இருக்கு. அதனாலேயே அறுபடை வீடுகளில் இந்த படை வீடு வந்து ரொம்ப ஸ்பெஷல் வீடாக பார்க்கப்படுது. மேலும் இந்த ஸ்பெஷல் வீட்டிலேயே தற்போது வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கிறது மக்களிடையே பெரும் அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்தியிருக்கு. அதே போல் திருச்செந்தூரில் அமைந்திருக்கக்கூடிய முருகனுடைய தல வரலாறுகளையும் அதன் சிறப்புகளை பற்றியும் நிறைய பேர் நம்ம தெரிந்து கொள்ளாமல் இருக்கிறோம். அப்படி இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த கோவிலுடைய வரலாறுகளையும் சிறப்புகளையும் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். இந்த கோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 2000 ஆண்டுகளுக்கு முன்பு இருந்து சிறந்து விளங்கப்படுவதாக கூறப்படக்கூடிய ஒரு கோவில். ஓராண்டு ரெண்டாண்டு கிடையாதுங்க, 2000 ஆண்டுகளுக்கு முன்பு இருந்து சிறந்து விளங்கப்படக்கூடிய கோவில். மேலும் இந்த திருச்செந்தூர் முருகன் கோவில் 9 அடுக்குகளை வந்து கொண்டிருக்கு. 157 அடி உயரத்தை அழகாக கொண்டிருக்கு. இந்த திருக்கோவிலுடைய கோபுரமானது 17வது நூற்றாண்டில் கட்டப்பட்டதாக கல்வெட்டுக்களில் குறிப்பிடப்படுது.
அது மட்டும் இல்லாமல் திருச்செந்தூரில் அமைந்திருக்கக்கூடிய முருகன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு முருகனாகவும் கூறப்படுது. மேலும் திருச்செந்தூருக்கு வழங்கிய நிறைய துணைப்பெயர்கள் நிறையவே இருக்குது. தமிழ்நாட்டிலேயே நாகரிக பண்பாட்டில் சிறந்து விளங்கக்கூடிய நகரம் என்று அழைக்கப்படுவது இந்த திருச்செந்தூர் தான். திருச்செந்தூரை ஆலைவாய், திருநாயர் சேவாய், சாரி திருநாறு கிடையாது, திருசீர் அலைவாய், வெற்றி நகர், வியாழசத்திரம், அலைவாய் சேரல், சிந்துபுரம் இந்த மாதிரி போன்ற பல பெயர்களால் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சிறப்பு மிக்க அழைக்கப்படக்கூடிய திருத்தலம் தான் இந்த ஒரு திருத்தலம். மேலும் அது மட்டும் இல்லாமல் இந்த திருச்செந்தூர் முருகன் கோவில் மன்னர் வளைகுடாவின் கடற்கரை பகுதியில் அமைந்திருக்கு. அதனால தான் அலைவாய் என்று இந்த கோவிலானது அழைக்கப்படுது. திரு எனக்கூடிய அடைமொழி பெற்றதால் திருசீர் அலைவாய் என்ற பாடல்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த கோவிலுக்கு சிறப்பாக புகழ் சொல்லும்படி இருக்கிறது. திருச்செந்தூர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஓம் வடிவில் தோன்றியுள்ளது. அதாவது இந்த கோவிலை வந்து மேலே அந்த ட்ரோன்லாம் வச்சு செக் பண்ணி பார்த்தீங்கன்னா ஓம் வடிவில் இருக்கிற மாதிரி தான் இந்த கோவிலுடைய அமைப்பே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் திருச்செந்தூரில் வீரவாகு தேவர் அனைத்து கடவுள்களுக்கு காவல் தெய்வமாக விளங்குறாரு. திருச்செந்தூரை வீரவாகு பட்டினம் எனும் அனைவராலும் அழைக்கப்பட்டுட்டு இருந்தது ஒரு காலத்தில். கோவிலில் வீரவாகு தேவருக்கு பூஜைகள் நடந்து முடிந்த பின்னரே முருகனுக்கு இன்றளவும் இங்கு பூஜைகள் நடத்தப்படுவது தான் ரொம்ப சிறப்பான விஷயமாக பார்க்கப்படுது. அதே போல் இந்த திருச்செந்தூர் கோவிலுடைய ராஜகோபுர வாசல் ஆண்டு முழுவதும் அடைக்கப்பட்டே தான் இருக்குமா. அதாவது மெயின் ராஜகோபுர வாசல் அடைக்கப்பட்டே தான் இருக்குமா. இந்த ராஜகோபுரம் எப்போது திறக்கப்படும் என்றால் சூரசம்ஹாரம் முடிந்த பிறகு தெய்வானை திருமண நாளில் மட்டுமே இந்த ராஜகோபுரமானது ஒவ்வொரு ஆண்டு திறக்கப்படும். இப்போ இந்த வைகுண்ட ஏகாதேசிக்கு அந்த மெயின் சொர்க்கவாசல் திறக்கப்படுதுல, அந்த மாதிரி இங்கு ஒரே ஒரு நாள் தெய்வானையை மனம் முடிக்கக்கூடிய அந்த தருணத்தில் மட்டும்தான் அந்த கோபுரமானது ராஜகோபுரமான இருக்கக்கூடிய அந்த இடம் வந்து திறக்கப்படும். மற்ற டைம் ராஜகோபுர வாசல் ஆண்டு முழுவதும் அடைக்கப்பட்டு தான் இருக்கும். கோவிலில் அமைந்திருக்கக்கூடிய சண்முக விலாச மண்டபம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 120 அடியை கொண்ட உயரமும் 60 அடி அகலத்தையும் 124 தூண்களையும் கொண்டிருக்கு. இது எங்குமே இல்லாத ஒரு பெரிய மண்டபமாக கருதப்படுது. ஸோ இப்பேற்பட்ட முருகன் கோவிலில் தற்போது வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கிறது ரொம்ப ஒரு அதிசயமாகவே பார்க்கப்படுது. மேலும் கடல் பக்கத்தில் இருந்தாலும் மழை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் திருச்செந்தூரில் நேற்று அதிகமாகவே பொழிஞ்சிருச்சு. அப்படி பொழிஞ்ச மழை வந்து கடலில் தண்ணி போக முடியாத சூழ்நிலை ஏற்பட்டதுனால தான் இந்த மாதிரி வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. மேலும் கோவிலை சுற்றி இந்த வெள்ளப்பெருக்கு இருப்பதாகவும் கோவிலுக்குள்ளே இன்னும் தண்ணி வந்ததில்லை அப்படிங்கிறதும் வந்து குறிப்பிடத்தக்கது. ஸோ திருச்செந்தூரில் முருகனுடைய கருவறை எந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிற வீடியோ கிடைச்சதுன்னா கண்டிப்பாக அதையும் வந்து ஷேர் பண்ணுறேன். மேலும் இப்போ நீங்கள் பிளான் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா இப்போ பிளான் பண்ணும்போது அந்த பிளான் வந்து கரெக்டாக இருக்கணும்னா ஃபஸ்ட்டு கால் பண்ணி என்ன ஏதுங்கிறத விசாரிச்சுக்கோங்க கோவில் நிர்வாகிக்கிட்டீங்க.
கோவில் நிர்வாகத்துடைய நம்பர்லாம் நெட்லேயே நிறைய கிடைக்குது. ஸோ நெட்டில் இருந்து கூட நீங்கள் எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் திருச்செந்தூரில் தற்போது நிலைமை இதுதான். தூத்துக்குடியில் கூட நிறைய மழை ஒரே நாளில் பெழிஞ்சதாக மில்லிமீட்டர்லாம் வந்து ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன் ஒரு வீடியோவில். ஸோ திரும்ப மழை இருக்க வாய்ப்பு இருக்குது, திரும்ப கனமழையினால் பாதிப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அதனால் கொஞ்சம் உஷாராக இருந்துக்கோங்க பிளான் பண்ணுறவங்க. இப்போ ஆண்டு இறுதிக்குள்ளே போகணும்னு நினைக்கிறவங்க, அதாவது கண்டிப்பாக எல்லாரும் ஆன்மீக பயணம் மேற்கொள்ளணும்னு நினைப்பீங்க. அப்படி மேற்கொள்ளணும்னு நினைக்கிறவங்க இப்போ என்னங்கிற சுச்சுவேஷனை புரிஞ்சு செயல்படுங்க. இதே போல் புதிய அப்டேட்டான இந்த நியூஸ்களெல்லாம் நம்ம சேனலில் உடனுக்குடனே தெரிந்து கொள்ள நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை விட இந்த வீடியோ நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் ட்ரிப் போகிற ஐடியா இருந்தாங்கன்னா இப்போ தற்போதைய நிலை என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கப்புறம் எதாக இருந்தாலும் முடிவு பண்ணிட்டோம். அதனால் வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் இந்த மாதிரியான அப்டேட்டான நியூஸை தெரிந்துக்கிட்டோம். மேலும் நாளைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வேறு ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவோடு மீண்டும் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.